அம்பாளுக்கே என்ன பிரச்சனைனா, ஒருவேளை அவன் வளர்ந்துட்டானோ அப்படின்னு. ஒரு மண்ணும் கிடையாது. சுவையான ஆட்டு பிரியாணி ரெடியாக இருக்கிறது. மகத்தான வெற்றி.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நம்மளாம் வீடு வீடா போய் திண்ணை பிரச்சாரம் செஞ்சு கட்சியை வளர்ப்போம். எதிரணி அப்படி கிடையாது. வெறும் வாட்ஸ்அப்பு, வெறும் பேஸ்புக்கு, அங்கேயும் போய் கட்சியை வளர்க்கலாம். ஆனா வளர்க்கிற மாதிரி வளர்ந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கும். அதை முறியடிப்பது மிக முக்கியம். நம்ம ஆளுக்கே என்ன பிரச்சனைனா, ஒருவேளை அவன் வளர்ந்துட்டானோ அப்படின்னு. ஒரு மண்ணும் கிடையாது. எதிர் எதிர்வரும் தேர்தலில் பல லட்சம் வாக்குகளில் மிகப்பெரிய அளவு வாக்குகள் வித்தியாசத்தில் மிகப்பெரிய அளவில் நமது அருமை நண்பர் ராஜ்குமார் அவர்கள் வெற்றி பெறும் பொழுது, எதிரணியர் மண்ணை கவ்வும் பொழுது எது உண்மை என்று நிச்சயமாக தெரியும். தேர்தல் முடிந்தவுடன் நிச்சயமாக பிரியாணி போடணும்னு சொல்லி சொன்னேன். இப்பதான் நியூஸ்ல வந்துச்சு மட்டன் பிரியாணியாம. அதனால சுவையான ஆட்டு பிரியாணி ரெடியாக இருக்கிறது. மகத்தான வெற்றி இந்த கோவைக்கு காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.